ஏ அந்த சேலையை
தாத்தா நீ உள்ள இறங்குற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நீச்சல் அடிக்க வந்தாச்சு. நீச்சல் அடிக்க தெரியாதுப்பா, நான்
நான் என்னை கட்டி விட்டு விட்றா, நான் பாட்டு
நான் அடிக்கும் போது அடிக்கணும் பயந்துட்டு அடிக்கணும் வரவே இல்லை.
சும்மா. எங்க சித்தப்பா தான் பழக்கி.
நான் போய் குடிக்கானி போய் திட்டு திட்டு அடி பையன் அடிச்சு அடிச்சு பழகிட்டேன்.
திட்டுக்கு கூட இதுங்க அடிக்க மாட்டேங்குது.
நீ யாருப்பா பெரிய ஆளு?
சட்டி அந்த பொத்துக்கிச்சாது வேற.
தாத்தா தாத்தா தாத்தா
சட்டி வேற ஓட்ட.
முக்கால்
அந்த அந்த இது தாத்தா அந்த ஷால்
கோமணம் கட்டிக்க சித்தப்பா, இந்தா கோமணம் கட்டு. நீ முதல்ல உட்காந்துருக்கா பாரு. ஹாய் சொல்லு.
வேற யாங்க காட்டுறா?
தாத்தா அது அது கட்டி தாத்தா.
போடா, அவளை கேட்டு போத ஒரு இழுத்து பண்ணி இழுத்து ஒரு தடவை தான், அப்புறம் கேனை அவுத்து விட்ருவேன்.
ரெண்டையும் பாரு, இங்க பாரு
ஏ உள்ள போறச்ச தாத்தா வருவாரு, இறங்குடா.
ரெண்டு பேரும். நீ எங்க கட்டி இருக்கிற காட்டு?
ஆ இரு தாத்தா.
போகலா அடிப்புல
இப்படி கட்டினா நிக்குமா?
ஆ இவனை நம்பி போகாத.
அதெல்லாம் நான் தான் கட்டினேன்.
போகல போகல
நிக்குமா?
ஆ
போகல எட்டி மூஞ்சி வந்து
எப்படி அடிக்கிறது? எப்படி
பார்த்துக்கிட்டு போ,
போகல.
எப்படி அடிக்கணும்?
கையை பாரு.
வருவா பாரு.
எட்டி உத.
கைய பறிப்புல.
இப்படியா?
ஆ
ஆ
போ தம்பி, வா நீ தாத்தா புடிச்சுக்கடி.
சித்தப்பா நல்லா உருவஞ்சுருக்கு போட்டிருக்கிறியா?
இப்படிலாம் விடுவாங்க.
அதெல்லாம் அவராது வேலையில்
வாங்குறேன்.
உருவஞ்சுருக்கு போட்டிருக்கிறியா?
ஓட்டுருக்கிற அவராது.
அப்பெல்லாம் உள்ள உள்ள போக மாட்டாங்க விடு.
நானே கட்டிக்கிட்டேன்.
வாடா வாடா வாடா,
போகல.
வரேன் வரேன் நவரு.
வா வாங்க, எல்லாம் வாங்க, நீங்க வாங்க,
ஏய் இந்த நிமிஷம் அடிக்காரா பிச்சு பால
வா வா.
ஐயோ.
ஏய் நவரு
கீழே நல்லா முறுக்கிக்க, கீழே முறுக்கிக்க, நல்லா
உங்களுக்கு தான் தெரியாது
போடா
நல்லா முறுக்கிக்க. இதுதான்
தம்பி, பொதக்கு பொதக்குன்னு அடிக்காத, பறிச்சு.
ஏ அடிச்சு போகல.
வா, நீ வா
போ போ.
அடி அடி, ஆ அடி அடி அடி, தாவு தாவு தாவு.
வா வா, அப்படி வா, தாவு.
ஏய் நீ அந்த பிள்ளை விடுறா, நீ அங்கிட்டு போடா, நீ ஆடுறா.
நவரு நவரு.
நீ வராங்க, கேன கேனை அவுத்து போட்டு வாடா.
ஏ தாவுடா.
பருவுடா பருவுடா பருவுடா, அப்ப
ஆமா.
வந்து கேனை அவுத்துரு.
அடிக்காதடா.
காலையில மேலயே வர மாட்டேங்குது.
அப்புறம் வந்து கேனை அவுத்துரு, ஒன்று பிரச்சனை இல்லை.
ஏ பருவுடா.
நாய் வா, அப்படி நாய் வா.
இப்ப அடிச்சா மூச்சு வாங்கிங்கடா. இப்படி அடிச்சா
ஆ
காலு மேல வர மாட்டேங்குது.
மூச்சு
காலவரோட குட்டி கீழே தான் போல தம்பின்னு கை போவாரு.
இந்த பிள்ளைக்கு சொல்லி கொடு எப்படின்னு.
போவாரு.
கையை மட்டும் கையை மட்டும் நல்லா பருவு போதும்.
ஏ அவ அடிக்க மாட்டேங்கிறான்.
எப்படி?
காலுக்கு ஆட்டணும், அது போல காலை ஆட்டவே மாட்டேங்குது. அப்ப உடம்பு உள்ளதான் போவோம்.
ஏ கை இந்த மாதிரி இவன மாதிரி போச்சு
வா வா
ஆ அடிடா,
போச்சு
வா, இழுத்து
இப்ப எப்படி போகுது?
போச்சு போச்சு.
வா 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 வா.
அம்மா கேன ஊத்துட்டேன். இருடா
இரு இரு, வர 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 வராத, நான் இருக்கல.
தாத்தா, அங்க நில்லு தாத்தா, கேன ஊத்துட்டேன். ஏய் என்ன இல்ல இல்ல கேன ஊத்துட்டேன்.
நீச்சல் அடிக்கிற லட்சணத்தை பாரு. ஓ
இப்ப இரு இரு போடா டேய், அவனுக்கு நடுவு வந்துட்டாரு. ஆ அப்படி பருவுல
இதெல்லாம் இங்கே வரல, வரலாம். காலை தூக்க வரலாம்.
அவ
வாய் வாய் போலாம் தூக்கி.
அம்மா கேன ஊத்துட்டேன்.
எப்ப இந்த பக்கம் நில்லு பாய்க்க பாப்பா, நில்லு
தாத்தா அங்க போ தாத்தா, அங்க போ தாத்தா.
இவன் உள்ள போனாலும் பரவாயில்ல, இல்ல போடா. அந்த திட்ட போய் அந்த திட்ட புடிச்சு போயிட்டேன்.
அடிச்சு போ.
அடியா
ஏண்டா
அவ்வளோதான் வா, அவ்வளோதான் அவ்வளோதான், வெட்டி தெரிஞ்சு போச்சு.
வெரி குட், சூப்பர். ஏ பையன் நீச்சல் அடிச்சுட்டான்.
ஆனா இப்ப ரெண்டு ரவுண்ட் அடிச்சுனா சரியா போயிடும், அவ்வளவுதான்.
இவன் இங்க இருந்து ஒரு ஏக்கர்ல போய் சேர்ந்துடுறான்.
இல்ல இல்ல அப்ப ரவுண்ட் அடிக்கணும் மூந்தா இப்படியே அடிச்சு இப்படி வா.
கொஞ்சம் கிழிப்பு காலை வரும்.
நீ எல்லாம் உன்னால முடியாது.
இப்படி வா. ஆ அடி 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 அடி, அவ்வளவுதான். வா அடி, தூக்கி அடி. அவ்வளோ காலை ஆட்டுறா மத்தியா, அது மாதிரி காலை ஆட்டணும்.
காலை ஆட்ட முடியாது, கைதான் ஆடணும்.
காலை ஆட்டினா எப்படி ஊற்றி உள்ளதான் போகும் உடம்பு.
சாமி அப்படின்னு ரெண்டு நாள்
ஆ
வா, ஓடியா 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 ஓடியா, வா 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 வா
போச்சு போச்சு.
இல்ல அடிக்க அடிச்சுட்டே வந்தா கை வந்துடும்.
வா வா, மல்லு கட்டி வா.
என்னடா
சரி, கேன கட்டி விட்டுறாங்க போங்க.
வர வர
பாதி கிணத்துக்கு மேல தாண்ட முடியல.
தாத்தா நான் வரேன்.
வா.
நீ மூச்சு வாங்க வா.
இல்ல இல்ல இந்த புள்ள அடிச்சுட்டு வந்து கை வந்துடும். இப்பதான் அடிக்குது.
ரெண்டு நாளைக்கு அப்படி இருந்தா அப்படி இருந்தா வந்துடுவாரு.
அவனை அப்படியே ஒரு ரவுண்டு வாடா டேய், இப்படி ரவுண்டு வா.
ரவுண்டு போ சாமி, தாத்தா பின்னாடி அப்பாடி போ பக்கமா.
இது தடிட்டு அப்புறம் வரட்டும். அப்படி ஓரத்தில் போயிட்டு வா.
இல்ல இப்படி ரெண்டு ரெண்டு அடிக்கணும்.
எனக்கு காலே மேல தூக்க முடியல.
அதெல்லாம் கையா
கால் தூக்க வேண்டிய கால் தூக்க.
கால் வராது புல. கால் ஒத்த மேல வராது. அடிக்க அடிக்கலாம்.
அவன் எப்படி அடிக்கிறான்னு பாரு இந்த பையன்.
அப்பா ஆ இடிச்சுக்கிட்டேன்.
இந்த மாதிரி அடிச்சா இந்த மாதிரி அடிச்சா மூச்சு வாங்கிக்கான். கையை பருவணும்.
கேனை கட்டிக்கிறியா?
இப்படி பருவம் தம்பி, தொப்பு தொப்பு அடிச்சு உனக்கு மூச்சு தான்.
கேனை கட்டி போறியா? வா
மதி பிடிச்சுக்கோ.
ஐயோ அஜி
வா வா
போச்சு,
இடிச்சுக்கிட்டேன்டா.
வா
அதுக்கு அதுக்கு மேல நம்பாது.
வா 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 வல்லக்கிட்டு வா.
பொத்துக்கு பொத்துக்கு அடிக்க கூடாது, பொறுமையா பண்ணா.
திருப்ப அப்படியே
வாய் முடுக்க, வாய் எதுக்கு குழப்படி
அதான் நானா எப்படி?
அடிச்சா அப்படியே இல்ல. ஆ ஆ ஆ வாயிலே தண்ணி போகுது.
பொத்துக்கு புள்ள டப்பு டப்பு டப்புல அடிக்குது.
பயமா இருக்கு.
பொறுமையா பண்ணணும்.
வாய் வாய் போ.
முதல் தொப்பு. எனக்கு எப்படி அங்க போனோடனே
அப்படிதான் வரும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பயமா இருக்கு.
அடிச்சுக்கிட்டே போ.
புடிக்கிறதுக்கு ஒரு ஆளு.
ஏய் அப்புறம் அதுல இருந்து சவுண்டு.
அது சொல்லிட்டு வளைஞ்சு வந்துடு. அப்படியே வளைஞ்சு வாப்ல.
ஆ
அவக்குற மாதிரி
வா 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 நீந்தி வா. மூச்சை
வாயை மூடு.
அஜி தாத்தா இப்படி வரட்டுமா?
கவக்குற மாதிரி அப்படிதான் போகணும்.
ஆ எப்படியாலும் போ.
இப்படி போடுடா.
நீச்சல் முன்னாடி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீச்சல் பரவாயில்ல. நீச்சல் எப்படி வேணாலும் போ.
இவனுக்கு இப்படிதான் கை வரல. இப்படியே போனா இப்படிதான் வரும். அப்ப கை பருவு வராது. அவனுக்கு கை பருவு வரல.
எனக்கு போகவே முடியலையா?
அது எப்படி இருந்தால் போதும்.
அது நவீனுக்கு எப்படி வர மாட்டேங்குது?
இப்போ எப்படி போடா?
அது அங்க இருந்து வரும்போது வரேன்.
அதே மாதிரி அடிக்கிறான். ஆனா
ஆ போ.
எனக்கு வரவே முடியல.
அவனை யாரும் சொல்லி சொல்ல ஒரு ஒருத்தர் குடிச்சா அவன் மட்டும் வந்துட்டான்.
நீச்சல் போல விடுறத பாரு.
ஓரம் வந்துருச்சு.
வரணும்.
ஓனை வந்து ஓனை அடிச்சுக்கிட்டே இருந்தான்.
வா
இப்படி சாப்பிட குட்டி மாதிரி அடிச்சு இருந்தா
உண்மையால்தான் உங்க அம்மா விட்டான்.
வா.
இதுக்கு மேல.
வா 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 வா
ஏய் ஏய் என்ன இழுக்குது?
ஒரு பாதி கேணி விட, பாதி கேணி விடுறாங்க கொண்டு அங்கே விட்டுறேன்.
நெக்கிழுக்கிற மாதிரி
பாதி கேணி இழுத்து கொண்டு அங்கே விட்டுறேன் செவுத்துல. பாதி கேணி இழுத்து அங்கே விட்டுறேன் செவுத்துல.
ஏன் எனக்கு கூட போயிடுச்சுப்ல.
அதெல்லாம் அவர் அதே நோண்டி கிடக்குற. வா.
நீ வா.